விராட் கோலியை போன்று யாராலும் கடினமாக பயிற்சி செய்ய முடியாது. இந்திய கிரிக்கெட் அணியின் சீனியர் நட்சத்திர வீரரான விராட் கோலி டெஸ்ட் மற்றும் சர்வதேச T20 போட்டி
ஓய்வை அறிவித்துவிட்டார்.
எனினும் 2027ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள 50 ஓவர் உலகக்கோப்பை தொடரில் விளையாடும் நோக்குடன் தற்போது ஒருநாள் போட்டிகளில் மட்டும் விராட் கோலி விளையாடி வருகிறார். இந்த நிலையில் தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரும் IPL தொடரின் RCB அணிக்கு 2014 முதல் 2015ஆம் ஆண்டு சீசனில் பயிற்சியாளராகவும் இருந்த ஆலன் டொனால்ட் பேசும்போது, விராட் கோலி போன்று கிரிக்கெட்டின் மீது தீராத வேட்கை கொண்டுள்ள வீரர் ஒருவரை இதற்கு முன் நான் பார்த்ததில்லை என தெரிவித்துள்ளார். அவர் மீது எனக்கு பெரிய மரியாதை இருக்கிறது. அவர் போன்று மிகவும் கடினமாக பயிற்சி மேற்கொள்ள வேறு யாராலும் முடியாது. அவர் ஒரு இயந்திரம் போன்றவர் என்று தெரிவித்துள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் விராட் கோலியின் ஆட்டத்தை நான் மிஸ் செய்கிறேன். அவர் மிகவும் சீக்கிரமாக டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டதாக நினைக்கிறேன். ஆனால் அவரை நாம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் கண்டிப்பாக பார்க்கலாம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நடைபெறவுள்ள T20 உலகக்கோப்பைக்கு ஒரு அற்புதமான தொடராக இருக்கப் போகிறது. இந்த தொடருக்கு தென்னாப்பிரிக்கா மிக வலுவான அணியை தேர்ந்தெடுக்க உள்ளது. யார் போகவில்லை, யார் போக வேண்டும் என்பது போன்ற கேள்விகள் எப்போதும் இருக்கும். இந்தியா உலகிலேயே மிக சிறந்த T20 ஆடுகளங்களை பெற்றுள்ளது. IPLஇல் பவர் பிளேயில் 124 ரன்கள் எடுத்ததை நான் பார்த்திருக்கிறேன். இது எந்த ஒரு பந்து வீச்சாளருக்கும் மிகவும் கடினமான விஷயமே. இதனால் பந்து வீச்சாளர்கள் மிக கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவதற்கு சரியான திட்டமிடல் வேண்டும். தென்னாப்பிரிக்காவை மீண்டும் இறுதிப் போட்டியில் பார்ப்பேன் என்ற நம்பிக்கை உள்ளது ஆலன் டொனால்ட் பேசியுள்ளார்.